அடிக்கடி பழுது ஏற்படும் தரமற்ற கூடங்குளம் அணு உலையை மூட வேண்டும் என்றும் மின்சார உற்பத்திக்கு மாற்று வழியை தேட வேண்டும் என்றும் அணு உலை எதிர்ப்பு போராட்ட குழு ஒருங்கிணைப்பாளர் சுப உதயகுமார் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக கன்னியாகுமரியில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் ஆயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்து வருவதாக கூறி வந்த கூடன்குளம் அணு உலையில் பழுது காரணமாக மின் உற்பத்தி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு அணு உலையில் தரமற்ற பாகங்கள் உள்ளதே காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். பெரும் ஆபத்தை விளைவிக்கும் முன் இந்த அணு உலையை மூடிவிட்டு மின் உற்பத்திக்கு மாற்று வழியை தேட வேண்டும் என்றும் அவர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
அணுமின் நிலையத்தில் வர்த்தக உற்பத்தி வர்த்தக ரீதியிலான மின்சார உற்பத்தி துவங்குவதற்கு முன்பாகவே இப்படி ஒரு மிகப்பெரிய பழுதும் பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இந்த அணுமின் நிலையம் தரமில்லாத தரமற்ற உபகரணங்களை கொண்டும் உதிரிப்பாகங்களை கொண்டும் கட்டப்பட்டது என்கிற எங்களுடைய குற்றச்சாட்டு உண்மை என்றாகிறது. இந்த கூடங்குளம் அணுமின் நிலையம் பாதுகாப்பானது அல்ல, தரமுடையது அல்ல. இதை ஒட்டுமொத்தமாக மூடி தமிழ் மக்களையும் இந்திய மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறோம்.